பொய் சொல்லித்தான் டாக்டர் பட்டம் வாங்கணுமா, இல்ல உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் முத்து டாக்டர் பட்டம் வாங்க விடுவாரு இல்ல வாங்க விடமாட்டாரு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம பித்து பிடிச்சாப்படி நிக்கிறாங்க நம்ம அண்ணாமலை குடும்பம். அப்ப விஜயா ஒருத்தரை கூட்டிட்டு வராங்க. வந்தவங்க என்னமோ புது புது கதை சொல்றாங்க. விஜயா அப்பா இறந்ததுல இருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு வளர்ந்தாங்க. தான் பிள்ளைய கூட அப்படி இவங்கள மாதிரி யாராலையும் பாத்துக்க முடியாதுன்னு சொல்லி வந்தவங்க பீலா விடுறாங்க. இதை கேட்டதுமே அண்ணாமலையோட மொத்த குடும்பம் உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அம்மா எதுக்காக இப்படி எல்லாம் பொய் சொல்றாங்க அப்படின்னு புரியாம மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் தான். சரி, இதுக்கு ஒரே ஆளு நம்ம பார்வதி அத்தையை பிடிச்சா உண்மையெல்லாம் வெளியே வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து பக்காவா பிளான் போட்டு, அத்தை கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட தண்ணி குடிக்கலான்னு போறாங்க. பார்வதியும் இந்தப்பா முத்து தண்ணி மோந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்த உடனே, என்னத்த நீங்களும் அம்மாவும் பெரிய பிளானா பிடிக்கிறீங்க போல, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற கதை இதுதானா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அது இல்லப்பா முத்து, உங்க அம்மா தான் சொன்னா டாக்டர் பட்டம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது நான் கௌரவமா நினைக்கிறேன், அதனால என்னை வந்து வீட்டில் இருக்க எல்லாம் மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இதை வாங்குறாப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படி போகுதா, நான் கூட ஏதோ கவுன்சிலர் இந்த தேர்தலுக்கோ வேற எதுக்கோ நிக்கிறாங்கன்னு நினைச்சேன், இப்ப புரியுது. இப்ப அம்மா வந்து சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கல, பெரிய திமிங்கலத்தையே பிடிக்கிறாங்க. சரி, இதை எப்படி வாங்க விடுறாங்கன்னு நானும் பாத்துடுறேன். இங்க பாருங்க அத்தை, உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், உங்களோட உள் மனசாட்சி உங்களுக்கு உறுத்தலையா? போயும் போயும் அம்மாவுக்கு டாக்டர் பட்டம் வாங்கி கொடுக்கணும்னு நீங்க எதுக்காக இப்படி பாடா படுறீங்க? எங்க அம்மாவோட குணம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தோம் நீங்க இப்படி எல்லாம் பண்றது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா முத்து என்ன பண்ண சொல்ற? உங்க அம்மா தான் இதை பண்ணு அதை பண்ணுன்னு, என் ஃப்ரெண்டு வேற இல்லையா, அதனால என்னால அவளை விட்டு கொடுக்க முடியல. இங்க பாருங்க அத்தை, உங்களால முடிஞ்சா எல்லாமே இந்த டாக்டர் பட்டத்தை நிப்பாட்ட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எங்க அம்மாவுக்கு தயவு செஞ்சு டாக்டர் பட்டம் வாங்கி கொடுக்க வேண்டாம், கொடுத்தீங்கன்னா இன்னும் அவங்க தலகணம் பிடிச்சி ஆட்டமா ஆடுவாங்க, இது தெரிஞ்சிருந்தும் நீங்க இப்படி பண்ணலாமாத்த அப்படின்னு சொல்றாங்க. என்னை மன்னிச்சிடுப்பா முத்து, என்னால முடிஞ்ச வரைக்கும் ஏதாச்சும் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா உள்ள வந்து அவங்கள பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மா விஜயாவை பத்தி ரொம்பவே பெருமையா பேசுறாங்க. அப்ப எல்லாரையும் நாலு நாள் வார்த்தை பேச சொல்லும் போது குடும்பத்துல இருக்க எல்லாரும் தன்னோட விஜயாவை பத்தி பாசமா பேசாம மீனா தான் இந்த குடும்பத்தோட நல்ல குணம் படைச்சவ அப்படின்னு மீனாவை பத்தியே பேசுறாங்க. அப்ப உடனே வந்தவங்க யாரு மீனா அப்படின்னு சொல்லி விஜயா கிட்ட கேட்கும்போது அவ என்னோட மருமக தான் அப்படின்னு மீனாவையும் கை காட்டுறாங்க. அந்த நேரத்துல பார்வதியையும் பேச சொல்றாங்க. பார்வதி உடனே நினைச்சுக்கிட்டாங்க, இந்த குடும்பத்துல இருக்க எல்லாருமே மீனாவை ஒசத்தி பேசுறாங்க, அப்படி இருக்கும்போது நம்மளும் அவளையே ஒசத்தி பேசலாம், அவளோட நல்ல குணத்துக்கு அவளுக்கு டாக்டர் பட்டம் கிடைச்சா 4 பேத்துக்கு யூஸா இருக்கும், ஆனா விஜயாவுக்கு கிடைக்கவே கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, ஆமா மீனா மாதிரி ஒருத்தியை பார்க்கவே முடியாது. ஒரு சின்ன குழந்தை லேசாக அழுதுகிட்டு இருந்தாலும் அவளை அந்த குழந்தைய தொட்டு அரவணைச்சு கூட்டிட்டு வந்து யாரு பிள்ளையா இருந்தாலும் அப்படி பார்த்துக்கிற ஒரு குணம் படைச்சவ மீனா. மீனா மாதிரி ஒரு ஆள் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஈர நெஞ்சுக்காரி அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு உதவினா பறந்து பறந்து செய்யறதுல மீனாவை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே சரி, அப்ப மீனாவையே எல்லாரும் பேசுறீங்க, அந்த பொண்ணோட வீடியோ ஒண்ணு கூட எனக்கு வரல அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, என்னோட வீடியோ வரணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நான் நம்ம தப்பு பண்றது கூட 4 பேத்துக்கு தெரிஞ்சிடணும். ஆனா நம்ம பண்ற நல்லது ஒருத்தருக்கு கூட தெரியக்கூடாதுன்னு நினைக்கிற பொண்ணு நான். நான் பண்ணது நல்லதுன்னு எனக்கு தெரியும். நான் பண்ண நல்லதுக்கு நல்லது என்ன வந்து சேரும், கெட்டதையும் என்னையே வந்து சேரும். அதனால நான் வெளியே யாருக்கும் காட்டிக்க கூடாதுன்னு நினைச்சேன் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்றாரு, ஆமா மேடம், மீனா மாதிரி ஒருத்தரை நீங்க பார்க்கவே முடியாது. அவ எதுவுமே வெளியே சொல்ல மாட்டா. எங்க அம்மா மாதிரி செய்யாத ஒரு இதுக்காக டாக்டர் பட்டம் வாங்கவே மாட்டா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்வதியை கூப்பிட்டு, என்னங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஜயாவை மட்டும் மரியாதையா பேசுறாங்க அப்படிங்கமோ, மேடம் விஜயாவுக்கு நீங்க டாக்டர் பட்டம் கொடுக்குற அளவுக்கு அவளுக்கு அருகதையே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. என்ன நீயும் இப்படி பேசுற, நீயும் விஜயாவோட கூட்டாளி தானே, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே டாக்டர் பட்டத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னதும், ஆமாம் மேடம், ஆனால் இப்போதுக்கு எனக்கு மனசாட்சி உறுத்துது. நான் அவளுக்காக டாக்டர் பட்டம் எதுக்காக வாங்கி கொடுக்கணும்? அவள் சரியான நம்ம சொல்கிறதையும் கேட்க மாட்டா. ஒருத்தர் பசியோடு போனால் கூட அவளை பார்த்து கைத்தட்டி தான் சிரிப்பாளே தவிர இவங்க வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு வந்த மேடம் இருந்துக்கிட்டு, அப்போ இந்த கொண்டு வந்த டாக்டர் பட்டம் இதாயிடும், நான் வந்து பேரை மட்டும் சேஞ்ச் பண்ணி மீனாவுக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்தவங்க பெரிய ஷாக்காக கொடுக்குறாங்க. இதை கேட்டதும் விஜயா ஐயோ அம்மானு நெஞ்சில் துடியா துடிச்சு அடியா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே பார்வதியை கூட்டிகிட்டு போய், ஏ பார்வதி, கூடவே இருந்து துரோகம் பண்ணிட்டேன், பச்சை துரோகி, கூடவே இருந்து குனி பறிச்சிட்டல்லடி, இனிமே என் மூஞ்சிலேயே முழிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா விஜயா கொஞ்சம் புரிஞ்சுக்க விஜயா, எதுக்கு விஜயா உனக்கு டாக்டர் பட்டம், நீ பாட்டுக்கு யோகா கிளாஸ் செஞ்சு நல்லா நிம்மதியாக இருக்கலாம். அதை விட்டுட்டு டாக்டர் பட்டம் வாங்குற அது வாங்குறேன்னு உன்னோட திறமைக்கு ஏற்ற மாதிரி வாங்கு விஜயா. நான் சொன்னாலும் நீ திட்டுவ, நான் சொன்னாலும் நீ புரிஞ்சுக்க மாட்ட, அதனால தான் விஜயா நான் சொல்லலை, என்னை மன்னிச்சிரு விஜயா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு பார்வதி, நீ சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு என்னால் இருக்க முடியாது. நான் சொல்கிறத இன்னைக்கு மட்டும் இல்லை, நீ என்னைக்கு கேட்டிருக்க, கேட்டாதான் உருப்பட்டுருவியே அப்படிங்கிறாங்க. இதில் உருப்பட என்ன இருக்குது, நான் சொல்கிறத உனக்கு புரியும்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலே உன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே பார்வதி சொல்லிட்டு வரும்போது மீனாவுக்கு யாருமே எதிர்பார்க்காத அளவு டாக்டர் பட்டத்தை கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமேன்ட்டு இந்த வீட்டில் மொத ஆளாக யாருக்கு பொறாம பொங்கி எழும், நம்ம ரோஹிணிக்கு தான். நம்ம ரோஹிணி இவளுக்கு மட்டும் எங்கேருந்து தான் வருமோ அதிர்ஷ்டம், தேடி தேடி வருது. இப்போ எங்கேருந்தோ வந்த அதிர்ஷ்டம் இவ காலில் விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. அத்தைக்கு கொண்டுட்டு வந்த அதிர்ஷ்டம். சி, ஒரு போயும் போயும் பூக்காரி, அதுவும் இல்லாமல் அவள்கிட்ட என்ன கேட்டகரி இருக்குது, ஒன்றும் இல்லை, படித்தவளும் கிடையாது, அடி முட்டாள். இவளுக்கு போய் கொடுத்து அந்த டாக்டர் பட்டத்தையே அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு இங்கே ரோஹிணி நினைக்கிறாங்க. மனோஜை கூட்டிகிட்டு போய், மனோஜ் பாத்தியா இவளுக்கு போய் டாக்டர் பட்டம் கிடைக்குது, இதெல்லாம் உங்கள் அம்மா பண்ண வேலை அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, என்ன எங்கள் அம்மாவை சொல்கிற, எங்கள் அம்மா என்ன நினச்சிருப்பாங்களோ, ஆனால் இவளாதான அந்த டாக்டர் பட்டத்துக்கு ஆசைப்பட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இவளா மட்டும் ஆசைப்படலை, மொத்த குடும்பமும் போட்டு பிளான் பண்ணியிருக்காங்க, அதனால தான் அந்த டாக்டர் பட்டம் இவங்களுக்கு கிடைச்சிருச்சு. இவ ஒரு ஆளுன்னு இவளுக்கு கிடைச்சது தான் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. இங்கே பாரு, இதுக்கு மேலேயும் இந்த இடத்துல நம்மளால் நிற்க முடியாது, வா போகலாம், எனக்கு அப்படியே அசிங்கமாக இருக்குது. படிச்சிருந்தோம் முட்டாள்னு சொல்லுவாங்கள்ல, அது நம்மளை தான். படித்தோம் நம்ம எதுக்குமே லாயக்கு இல்லாமல் இந்த இடத்துல நிற்கும்போது 4 பேர் பார்த்து நம்மளை அசிங்கமாக கூட நினச்சிருவாங்க. வா மனோஜ் போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே இங்கே முத்து இருந்துக்கிட்டு, அப்பா அப்பா, ஒரு சிலருக்கு வயிறு திகு திகுன்னு எரியும். ஒரு ஆள் வயிறு எரிஞ்சு வீட்டுக்கு போயிட்டாங்க, இன்னொரு ஆள் என்னடானா இங்கே அப்படியே கருகிக்கிட்டு கிடக்குது. அவங்களும் எப்போ துண்டை காணும் துணியை காணும்னு வீட்டுக்கு போவாங்கன்னு தெரியாது, போகட்டும் அதுக்கப்புறமா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்ட்டு என்ன ஏதேதோ சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியலை. அப்பா உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் புரிய வேண்டியவங்களுக்கு தெளிவாக புரியும். ஏன்னா பொறாமையில் பொங்கிறது அவங்க தானே, அவங்கள மீறி இந்த உலகத்தில் ஒன்றும் நடக்காது. அப்பா வீட்டில் நம்ம வீட்டு ஆளுங்க யாருமே போகக்கூடாது. மீனாவுக்கு இங்கே டாக்டர் பட்டம் கொடுக்கறத அவங்க கண்ணால் பார்க்கணும், அதுதான் என்னோட மொத்த ஆசையும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற? அட ஆமாப்பா, மீனாவை பற்றி உங்களுக்கு தெரியல, இருக்கட்டும் சரி இருங்க ரோகிணி, எல்லாருமே ஒரே இதாக போகலாம், டாக்டர் பட்டத்தை வாங்கினதுக்கப்புறம் எல்லாரும் போயிடலாம் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு டாக்டர் பட்டமும் அங்கே கொடுக்குறாங்க. கைத்தட்டி எல்லாம் மீனாவை அவ்வளோ என்கரேஜ் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் மீனாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த மொத்த அடையாளத்துக்கும் காரணம் என்னோட புருஷன் ஒரு ஆள் மட்டும்தான், அவரால் தான் எனக்கு இந்த டாக்டர் பட்டமே கிடச்சிருக்கு அப்படின்னு மீனாவை கௌரவிக்கிறாங்க நம்ம வீட்டு ஆளுங்க எல்லாரும். அதுக்கப்புறமா டாக்டர் பட்டத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தால் சொன்னால் தெரியும், வீடே 2000. ஏன்னா ஹெட்டுக்கு கிடைக்க வேண்டியது வாளுக்கு கிடச்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜயா தண்ணியில் அப்படியே சுடு தண்ணியை காலில் ஊற்றினா அப்படியே அப்படியே வெந்து மடியிறாங்க. அடச்ச, ஒருத்தரும் வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு ரத்த தானம் கொடுத்து அன்னதானம் கொடுத்து ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி மரம் செடி நட்டு யோகா கிளாஸ் எடுத்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பட்டத்துக்காக நான் அலைஞ்சேன். நோகாமல் நொங்கு தின்னுட்டு வந்திருக்கா இவ. அதுவும் இல்லாமல் அங்கே வந்து என்னோட பெருமையை சொல்லாமல் அவளோட பெருமையை பூத்து குலுங்குறீங்க அங்கே வந்து எல்லாரும் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, என்னத்தை விஜயா உன்னோட பெருமையை சொல்ல சொல்கிற? நீ என்ன அப்படி பெருமையாக பண்ண? எப்படி முத்துவை போலீஸில் பிடிச்சி கொடுத்தது பெருமையா? இல்லை முத்துவை பற்றி அசிங்க அசிங்கமாக பேசுனது பெருமையா? இல்லை முத்துவை பார்த்தாலே சின்ன வயசில் பிடிக்காதே அது பெருமையா? பணத்துக்காகவும் நகைக்காகவும் ரோகிணியை கல்யாணம் பண்ணிட்டு வந்து உன் பெரிய மகன் வாழ்க்கையை கெடுத்தையே அது பெருமையா? எந்த பெருமையை நீ சொல்ல சொல்கிற? நீ எந்த பெருமையை தேடி வச்சிருக்க அப்படிங்கிறாங்க. என்னங்க என்னை ரொம்ப இலக்காரமாக பேசுகிறீங்க? உன்னை ஒன்றும் இலக்காரமாக பேசலை, நான் என்ன பேசுகிறேன்னு தெளிவாக யோசிச்சு பாரு. எதுக்காக நான் இப்படி பேசுகிறேன்னு யோசி. நான் பேசுகிறதுல ஒரு நல்லது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன நல்லதை பேசி கிழிச்சிட்டிங்க? இதுக்கப்புறம் நீங்கள் நல்லது பேசுகிறேன் கெட்டது பேசுகிறேன்லாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, இருக்கிற நல்லது கெட்டது எல்லாமே உனக்கு மட்டும் தெரிஞ்ச மாதிரி பந்தா பண்ணிக்காத. மீனாவை பாத்தியா, சிம்பிளாக இருப்பாள், யார் என்ன சொன்னாலும் வம்புக்கும் போகமாட்டா, சண்டைக்கும் போகமாட்டா. ஆனால் ஒன்ன மாதிரியா வரிஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு போகிறவ? மீனாவை பார்த்து கற்றுக்க. மீனாவோட குணத்தில் கால்வாசி கூட உனக்கு இல்லை. அந்த டாக்டர் பட்டத்துக்கு ஆசைப்படுற பாரு, பிடிக்கலாம், ஆனால் எட்டாத உயரத்தை பிடிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி நீ மேலே உயரிக்கிருக்கணும். அதை விட்டுட்டு ஒரே அடியாக ஏணியை வச்சு ஏறுனா என்ன, அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லையே அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியுமா, இந்த டாக்டர் பட்டத்துக்காக 6 மாதமாக நான் பண்ணாத சேவை கிடையாது. அத்தனை சேவை பண்ணியிருக்கேன். அதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு என்னது செலவா? இங்கே பாரு விஜயா, சேவைங்கிறது நம்ம மனசுலேருந்து பண்ணணும். ஒருத்தவங்களுக்கு சாப்பாடே போடுறோம் அப்படின்னா நம்ம மனசார போட்டால் மட்டும்தான் அவங்க வயிறார சாப்பிட்டுட்டு அவங்க வயிறும் மனசும் நிறையும். அதை விட்டுட்டு அச்சச்சோ காசு போகுதே சோறு போகுதே அப்படின்னு சொல்லி நீ போட்டேன்னு வச்சுக்க, அதான் நான் சுருக்கமாக சொல்லிட்டேனே, உனக்கு டாக்டர் பட்டமே தரக்கூடாது. தந்தா அந்த டாக்டர் பட்டத்துக்கே அசிங்கணும். நான் மட்டும் சொல்லலை, உன் புள்ள முத்து, சுருதி, ரவி எல்லாருமே தான் சொல்கிறாங்க. என்னமோ என்ன மட்டும் இந்த கற்று கத்துற, நான் மட்டும் உங்க